ூர் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு ஏடிஎம் மையத்தில் நூதன முறையில் பணம் திரட்டு நடைபெற்றது அதில் ஏடிஎம் மைய இயந்திரத்தின் பணம் வெளியே வரும் இடத்தில் மர்ம நபர்கள் டேப் போட்டு இருந்தனர் இதனால் வாடிக்கையாளர்கள் தனது ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி பணம் எடுக்கும் போது

பணம் நிலையில் வங்கி கணக்கிற்கு சம்பந்தப்பட்ட பணம் செல்லாததாலும் வங்கிக்கு தொடர்பு கொண்டு புகார் தெரிவித்தனர் வங்கி அதிகாரிகள் போலீசாரின் உதவியுடன் சம்பந்தப்பட்ட ஏடிஎம் களில் பதிவான காட்சிகளை சோதனை செய்தனர் இதில் இரண்டு வாலிபர்கள் ஏடிஎம் இயந்திரங்களில் பணம் வெளியே வரும் இடத்தில் டேப் போட்டி திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்தது அடுத்து அந்த நபர்களின் புகைப்படங்களை வைத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தினர் அதில் அவர்கள் இருவரும் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த வாலிபர்கள் என்பது தெரிய வந்தது இவர்கள் குனியமுத்தூர் மட்டுமின்றி ரத்தினபுரி கர்மத்தம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பல்வேறு ஏடிஎம் களில் இதே போன்ற ஈடுபட்டது தெரிய வந்தது இவர்களை பிடிக்க மாநகர காவல்துறை சார்பில் தனிப்படை அமைக்கப்பட்டு உள்ளது இந்த தனிப்படையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர் அதே நேரத்தில் கேரள மாநிலத்தில் ஏடிஎம் மையத்தில் நடந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு பின்னர் நாமக்கல் போலீசார் சுட்டுப்பிடிக்கப்பட்ட அசர் அள்ளி கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர் வருகின்றார் இதனால் கோவையில் நூதன திருட்டில் ஈடுபட்ட வாலிபர்களும் அசர் அள்ளி உள்ளிட்ட வடமாநில கும்பலுக்கும் தொடர்பு இருக்குமா என தனிப்படை போலீசார் சந்தேகம் ஏற்பட்டு உள்ளது இதையடுத்து தனிப்படையினர் கோவை அரசு மருத்துவமனைக்கு சென்றனர் பின்னர் அங்கிருந்த அசர் அலியிடம் இந்த வாலிபரின் புகைப்படத்தை காண்பித்து விசாரணை நடத்தினர் ஆனால் அசர் அலி இந்த வாலிபர்கள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று கூறியதாக தெரிகின்றது மேலும் இது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர் காவல்துறையினர்